2010-11 நிதியாண்டில் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் ஆட்சியில் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி 13.12% இருந்தது. பின்னர் அதிமுக ஆட்சியின் நிர்வாக திறனின்மையால் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி மளமளவென சரியத் தொடங்கியது. 2011-12 ஆண்டில் 7.4% அதற்கடுத்த நிதியாண்டில் 5.37 சரிந்தது. 2020-21 நிதியாண்டில் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி அதல பாதாளத்திற்கு சென்று 0.07% இருந்தது. இந்த சூழ்நிலையில் திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்றது. தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் நடவடிக்கைகளை துரிதப்படுத்தினார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். இதனால் வேகமெடுத்த தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி 2021-22 ஆண்டில் மீண்டும் 7.89% அதிகரித்தது. தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை 2030 ஆண்டிற்குள் 1 லட்சம் கோடி டாலராக உயர்த்த இலக்கு நிர்ணயித்து திட்டங்களை முன்னெடுத்து வருகிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். முதலீட்டாளர்கள் மாநாடு, வெளிநாடு சென்று முதலீடுகளை ஈர்ப்பது உள்ளிட்ட முதலமைச்சரின் பல்வேறு ஆக்கப்பூர்வ நடவடிக்கைகளால் தமிழ்நாட்டில் முதலீடுகள் குவிந்து வருகிறது. இதனால் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி மின்னல் வேகத்தில் உயர்ந்து வருகிறது. 2023-24 நிதியாண்டில் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி 9.26% உயர்ந்தது. இந்த நிலையில் 2024-25 நிதியாண்டில் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி 11.19% அதிகரித்திருப்பதாக ஒன்றிய புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கையில் கணிக்கப்பட்டதை விட இது கிட்டத்தட்ட 2.2% அதிகமாகும். இதன் மூலம் எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் இரட்டை இலக்கத்தில் பொருளாதார வளர்ச்சியை பெற்று நாட்டிலேயே முதலிடத்தை தமிழ்நாடு பிடித்துள்ளது. 2025-26 நிதியாண்டில் இது 12% உயரும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. 2023-24 நிதியாண்டில் 15,57,821 கோடி ரூபாயாக இருந்த தமிழ்நாட்டின் பொருளாதாரம் 2024-25 நிதியாண்டில் 17,32,189 கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது. திராவிட மாடல் ஆட்சியின் திட்டங்களால் 14 ஆண்டுகளுக்கு பின்னர் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி இரட்டை இலக்கத்தை எட்டி உச்சத்தை தொட்டுள்ளது. இதற்கு முன்பு 2010-11 நிதியாண்டில் முத்தமிழறிஞர் கலைஞர் ஆட்சியில் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி 13.12% இருந்தது.
தற்போது 14 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி மீண்டும் இரட்டை இலக்கத்தை தொட்டுள்ளது. இந்தியாவிலேயே மிக விரைவாக வளரும் பொருளாதார மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. இது வேறு எந்த பெரிய மாநிலமும் பெற்றிராத அபரிமிதமான பெரும் வளர்ச்சியாகும். ஒன்றிய அரசு வெளியிட்டுள்ள புள்ளி விவரங்களின்படி 11.19% மாநில பொருளாதார வளர்ச்சியில் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ள நிலையில் உத்தரப்பிரதேசம் 8.99% இரண்டாவது இடத்திலும், ஆந்திர பிரதேசம் 8.21% பொருளாதார வளர்ச்சியுடன் மூன்றாவது இடத்திலும் உள்ளன. தெலுங்கானா 8.08% நான்காவது இடத்தையும், 7.37% பொருளாதார வளர்ச்சியுடன் கர்நாடகா ஐந்தாவது இடத்தையும் பிடித்துள்ளன. மகாராஷ்டிரா மாநிலம் 7.27% பொருளாதார வளர்ச்சியுடன் ஆறாவது இடத்தை பிடித்துள்ளது. இதனிடையே ஒட்டுமொத்த இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி 9.2% 6.5 சரிந்துள்ள நிலையில் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி தொடர்ந்து உச்சம் தொட்டு வருகிறது. இந்தியாவின் ஒட்டுமொத்த பொருளாதாரத்தை ஒப்பிடுகையில் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி அதிகமாக உள்ளது. கடந்த 4 ஆண்டுகளில் ஒட்டுமொத்த இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி 8.2% உள்ள நிலையில் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி 8.63 உள்ளது குறிப்பிடத்தக்கது.